ஓய்வு கால திட்டத்தை பற்றி நம்ம யோசிக்கும் போது நாம் வாங்கி வச்சிருக்க கோல்டு, நாம் வாங்கி வச்சிருக்க ரியல் எஸ்டேட், இந்த மாதிரியான அசட்ஸே நமக்கு போதும் அப்படிங்கிறது தான் நம்மளோட திங்கிங்காக இருக்குது. இல்லவே இல்லைங்க. கண்டினியூஸான கேஷ் ஃப்ளோ, பண வருமானம் வந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக இது பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோதான் கோல்டு வாங்கி வச்சுருந்தாலும் அதை நீங்கள் சேல் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதிலிருந்து கேஷ் எடுக்க முடியும். ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கியிருந்தாலும் அதை நீங்கள் சேல் பண்ணாதான் நீங்கள் வந்து அந்த லிக்விட் கேஷை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ரெண்டல் இன்கம் ஏர்ன் பண்ணலாம், பட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்தால் ஓகே. அப்படி இல்லைன்னா கொஞ்சமான அமௌண்ட் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது ஸ்டாக்னெட், உங்களுக்கு வந்து போதா குறையாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை பற்றி நம்ம திங்க் பண்ணும்போது நமக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குது. நம்மளோட கேஷ் ஃப்ளோ, நாம் இப்போ சம்பாதிக்கும் போது என்ன கேஷ் ஃப்ளோ தான் நாம் இது பண்ணுறோமோ அதுதான் இந்த கேஷ் ஃப்ளோ. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, நம்மளோட சாப்பாடு, நம்மளோட எஜுகேஷன், குழந்தைங்க பேர குழந்தைங்களோட எஜுகேஷன், நம்மளோட துணிமணிகள், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் தான் இங்கே ஜாஸ்தி ஆகும். தென் பார்த்தீங்கன்னா நம்மளோட car and two wheeler expenses, holiday expenses, நம்மளோட திருவிழா, இந்த மாதிரியான விஷயங்கள், நம்மளோட பில்ஸு, ஹவுசிங் லோன், இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனைக்குமே நாம் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஏன் ரிட்டையர்மெண்ட்டுக்காக லாங் டேர்ம் நம்ம சேமிக்கிறோம்னா, சின்ன வயசுலேருந்தே சே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா நமக்கு ஒரு பெரிய ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான உண்மை. ஸோ உங்களோட எக்ஸ்பென்சஸை நாலாக மடிச்சிருக்கேன். இதில் உங்களோட இன்கம், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களோட இன்கம் இல்லாமல் போயிடும். இதில் பாருங்க, உங்களோட இன்கம்ங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் இதில் இருக்கிற பெரிய விஷயம். உங்களோட இன்கம் எந்த வகையிலையுமே இன்கம் இல்லாமல் போயிடும். ஸோ அப்பயுமே நீங்கள் ப பே பண்ண வேண்டிய ஃபுட்டு, எஜுகேஷன், ட்ரெஸ்ஸிங், மெடிக்கல் எல்லா எக்ஸ்பென்சஸ்க்கும் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கை சீக்கிரமாக பிளான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.